அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கூடவே பாக்கியாதிபதியான சுக்கிர பகவானோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார். 9 10ஆம் இடத்த அதிபதிகள் இணைந்திருக்கும் அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ இந்த மாதத்துல உங்க எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே தொழில் சார்ந்ததா இருக்கும். தொழில் வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆனாலுமே இங்க சனி சேர்க்கை இருக்கும் காரணத்தினால தொழிலில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. வரும் பங்குனி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனக்குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி சனியோட சேர்க்கை பெற்றிருக்கும் போது கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இயல்பாவே இருக்கும். அப்போ கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. அப்போ மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் மன சங்கடங்களை கொடுத்துட்டு இருக்கும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு சூழலை தொழில் வகையிலையோ வேலை வகையிலையோ கொடுக்குங்கிறதுனால வேலை மாற்றம்ங்கிறத மேக்சிமம் யோசிக்காதீங்க. வேற வேலை மாறணும்னு யோசிக்கிறீங்கன்னா அவசரப்பட்டு இருக்கிற வேலையை மட்டும் விட்டுற வேண்டாம். இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை மாறணுங்கிற விஷயத்த யோசிக்கவே வேண்டாம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பணியிடத்துலுமே அதிகமாக கோபம் காட்டாதீங்க. சக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கோபத்தை காட்டாதீங்க. எரிச்சலான உணர்வை வெளிப்படுத்தாதீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் சூரிய பகவானும் ராகு பகவானும் புதனும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. தனஸ்தானாதிபதி குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால தன வருமானம்ங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். பாக்கியாதிபதியான சுக்கிர பகவானும் அங்க இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்துல உங்ககிட்ட பணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலுமே இங்க சுக்கிரன் சூரியனோட ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கார். அஷ்டமாதிபதியான புதனும் சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ குடும்பத்துல ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. அதுவும் ராகுங்கிறவர் அந்நிய கிரகம். அப்போ அந்நிய நபர்கள் மூலமா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி நீங்களுமே மற்றவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களை மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. பணத்தை கையாளும் விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மூன்றாம் நபர்களை நம்பி எங்கேயுமே பணத்தை கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்கும் முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, நீங்கள் மற்றவங்க கிட்ட பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மேக்சிமம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. யாராவது இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ பணம் வரும், 10 ரூபாய் போட்டால் 100 ரூபாய் வரும், நிறைய வட்டி கிடைக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படிலாம் உங்களை ஆசை வார்த்தை காட்டுனா எங்கேயும் ஏமாந்து பணத்தை கொடுக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தன வருமானம் சிறப்பாக இருக்கும், ஆனால் அதை கையாளும் விஷயத்தில் மட்டும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குஸ்தானமும் இதுவே. அப்போது உங்கள் பேச்சினால சில நேரங்களில் உங்களுக்கு சில பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எங்கே எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. அதிகமாக பேசுறதை தவிர்த்துக்கிட்டாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லதாக சொல்கிற விஷயங்களை கூட மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிதானமாக யோசித்து பேச பாருங்க. தேவையில்லாமல் எங்கேயும் வாக்கு கொடுக்காதீங்க. வார்த்தையை எங்கேயும் தேவையில்லாமல் விட்டுறாதீங்க. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் லாபாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இருக்கிறது நல்லது. உங்க முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு பகவானோட புத்திக்காரகனான புதனும் மாத இறுதியில இணைய போறார். அப்போ புத்தி கூர்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகரிக்கும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை அதிகப்படுத்தும். நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. இசை சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நிறைய அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைக்கு காரகனான சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல உச்சபலத்தோடு இருக்கும் காரணத்தினால இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அலைச்சல் சற்று அதிகமாக இருந்தாலுமே இந்த மாத இறுதியில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஊடகத்துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம், அனுகூல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். குறிப்பா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கும். ஆனா சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால எந்த ஒரு புதிய விஷயத்துல இறங்கினாலுமே கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்வது, சிந்திச்சு செயல்படுறது, அந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமாங்கிறத யோசிச்சு பார்த்து செய்யறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. குறிப்பா தனம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்லையுமே அகலக்கால் வைக்க கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கடனையும் உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி, உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களால எது முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. பெருசா கடன் வாங்க வேண்டாம். கடன் கடனை வளர்க்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதத்துல தனக்கு 11ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால, அதுவும் உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினால தன வருமானம் நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும். பணம் கையில இருந்தா முதலீடுகள் பண்ற விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா ஒரு இடம் வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெஸ்ட்டு. விரய செலவுகளா பண்ணாம சுப செலவுகளா பண்ண பாருங்க. ஆடம்பர செலவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிட்டு அசையா சொத்து வாங்குறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முயற்சி செய்யுங்க. பஞ்சமாதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால இதுவரைக்கும் படிப்புல ஒரு மந்தத்தன்மை, டல்னஸ் இருந்தது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க படிப்புகள் மாணவர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். என்ன கோர்ஸ் சேரலாம் அப்படின்னு ஒரு குழப்ப நிலையோட இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். நீங்க படிச்சுட்டு என்ன போஸ்டிங் போகணும், என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான படிப்புகளை படிக்கிறது, அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வது, இது மாதிரியான சூழல்களை கொடுக்கும். இந்த மாதத்துல எதிரிகளுடைய தொந்தரவுகள், தொல்லைகள்ங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் எதிரிகளுடைய தொல்லைகளை அதிகப்படுத்தாம வளர்க்காம பார்த்துக்கோங்க. எதிரிகளை இனம் கண்டறிந்து அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கியே இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயத்துலையும் உங்க கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சனி பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகளும் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கும். அதனால உடல் நலத்திலையும் கவனம் செலுத்த பாருங்க. இருந்தாலும் பாதிப்பு எதுவும் பெரிய அளவில் ஏற்படுத்தாது. திருமணம் சார்ந்த விஷயத்துல முடிவெடுக்கிறதுலையும் கொஞ்சம் குழப்ப நிலையை கொடுக்கும். ஆனாலுமே உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது, திருமணத்துக்கேற்ற சுப கிரகத்துடைய தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்துல திருமண பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வரும். அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல ஞானக்காரகனான கேது பகவான் புத்திகாரகனான புதனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனாலுமே வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். நல்ல வேலை இல்லைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரமாதமா நீங்க நினைச்ச மாதிரி உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். மாணவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுக்கும். தந்தை மூலமா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் உங்க ராசியில இருக்கிறதுனால தொழில் வகையில தொழில் அபிவிருத்திக்காக இந்த விஷயம் பண்ணலாமா அந்த விஷயம் பண்ணலாமா இந்த மாதிரி நிறைய சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு ஜென்மசனி நடக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்ள பாருங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா நீங்க மட்டும் யோசிச்சு மேற்கொள்ளாம முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்ததிபதி முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்தில் அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையால் லாபஸ்தானத்தையே பார்க்கறது அனைத்து விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல லாபங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தையும் கலத்தரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் சகல நன்மைகளும் உண்டாகும். தனக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல நிச்சயமா நல்ல வருமானத்தை கொடுப்பார். எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து இதுலையும் செயல்படுறது உங்களுக்கு நல்லது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும், நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பம்னா என்ன, தன வருமானத்தை எப்படி கையாளணும், உறவுகள் எப்படி இருப்பாங்க, நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, மனுஷங்க எப்படி இருப்பாங்க, உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜென்மசனி காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க, அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளையும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒவ்வொரு சனிக்கிழமை தினத்திலையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது, விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது, சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்களை உண்டாக்கும். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி சூரிய தேங்காய் உடைத்து இரட்டை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் விலகும், நினைத்த காரியம் ஈடேறும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.